மனோஜ் ஒரு அடிமுட்டாள் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா மனோஜ் வந்து ஒரு அடிமுட்டாள் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும், அதுதான் உண்மையும் கூட. ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்ன சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தது, ஏன் மனோஜ் அடிமுட்டாள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றது முதற்கொண்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம முத்துவை காணும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா தேடுறாங்க. முத்து எங்கே போனார், ஏன்னா சொல்லிட்டு போகாமல் போயிருக்காரு அப்படின்றதுனால மீனாவுக்கு முத்து எங்கே போனார் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் தெரியலை. ரூமில் தேடி பார்க்குறாங்க, மாடியில் போய் தேடி பார்க்குறாங்க, முத்து எங்கெல்லாம் இருப்பார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் நம்ம முத்துவை தேடி பார்க்குறாங்க. ஆனால் முத்து எங்கேயுமே இல்லை. அவர் எங்கே போனார், என்ன பண்ணார், ஏன்னா எந்த ஒரு விஷயம்னாலும் மீனா கிட்ட சொல்லிட்டு போவார், சொல்லிட்டு தான் எந்த ஒரு விஷயமும் செய்கிற முத்து. இப்போ திடீர்னு வந்து ஆளை காணும் அப்படின்னா யாருக்கா இருந்தாலும் பதற தான் செய்யும். மீனாவுக்கும் அதே பதட்டம் தான் இருக்குது. இவர் எங்கே போனார், இவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலே மாடி எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட தேடிட்டாங்க. வீட்டில் வந்து தேடாத இடம் பாக்கி கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எல்லா இடத்தையும் தேடினதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே போய் பார்க்குறாங்க. வெளியே பார்த்தா கார் காணும். ஸோ வெளியே போய் சொல்லாமல் எதுக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன் என்னாச்சு, நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டோமா, இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி செஞ்சுட்டாரா, இல்லை ஏதாவது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுறாரா அப்படின்றது எதுவுமே இவங்களுக்கு புரியலை. ஏன்னா எப்பயுமே சொல்லிட்டு போகிற முத்து இப்போ திடீர்னு சொல்லாமல் போனதுனால அதை இவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன் வந்து சொல்லாமல் போனார் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அவங்க வந்து வெளியவும் தேடி பார்க்குறாங்க. இங்கே வெளியே பார்க்குறாங்க, காரை காணும். அப்போ காரை எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்ற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் வாசலில் பார்க்குறாங்க, எங்கே போனார், பக்கத்தில் அப்படின்னா சொல்லாமல் போயிருப்பாரு, தூரம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லிட்டு தானே போவார், ஒருவேளை பக்கத்தில் போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு நிறையா கேள்விகள் இருக்குது, அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இவங்க வாசலில் நின்று முத்துவை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்து கேட்குறாரு, என்னம்மா என்னாச்சு, என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, முத்து கிளம்பிட்டானா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை மாமா அவர் வந்து காலையிலே கிளம்பி போயிருப்பார் போல இருக்கு, என்கிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து முத்துவை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன் மாமா, என்கிட்ட வந்து சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒருவேளை அவர் என்ன நினச்சிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எழுப்பக்கூடாது, டிஸ்டர்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டான் போல அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிக்கிறாரு. ஏன்னா முத்து வந்து சொல்லாமல் போயிட்டார் அப்படின்ற விஷயம் அண்ணாமலைக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க. அப்போ ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்க நம்ம மீனா. பிரச்சனை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இப்போதைக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி எதுவும் வரல. இதுக்கப்புறம் வராமல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோன் not ரீச்சபிள்ல இருக்குது. ஸோ தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. சுருதிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. சுருதி கிச்சனுக்கு வந்தப்போ அவங்க கிட்ட நடந்த விஷயத்த சொல்லி புலம்புறாங்க. எங்கே என்னாச்சு முத்து எங்கே அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கும்போது காலையிலே கிளம்பி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மீனாவுக்கு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது. முத்துவுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல. ஏன்னா அவங்களால தவிச்சு போயிருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் சொல்லிட்டு போகிற முத்து ஏன் சொல்லாமல் போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து ரிங் ஆச்சு, இப்போ சுத்தமாக சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஒருவேளை மொபைலில் வந்து சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிருச்சோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை, ஒரு மனக்குழப்பத்துக்குள்ளே வந்துட்டாங்க நம்ம மீனா.
ஸோ எப்படி இந்த பிரச்சனையை நம்ம மீனா சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. முத்துவுக்கு ஒரு சின்ன மோதல் வந்துருச்சோ, ஒருவேளை ஒரு பொறாமை வந்துருச்சோ. ஏன்னா மீனா லாஸ்ட்டாக ஒரு விஷயம் பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் உங்களை விட கூட சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அவர் வந்து பொறாமப்பட மாட்டார். நம்ம மனைவி வந்து நம்மளை விட கூட சம்பாரிச்சிட்டாலே, அது இல்லாமல் கூட ஒரு வேலை வேறு சொல்லுவாங்க, நான் வந்து போய் கிச்சனில் இருக்கேன், நீங்கள் போய் மாடியில் போய் துணி எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மீனா அந்த மாதிரி வேலையை வந்து முத்துவை செய்ய சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ திடீர்னு சொல்லவும் ஒருவேளை நம்மளை விட கூட சம்பளம் வாங்குறா அப்படின்றதுனால தான் நம்மளை வந்து இப்படி பேச ஆரம்பிச்சிட்டா போல அப்படின்ற மாதிரி அவரோட மைண்ட் வந்து அந்த மாதிரி ஜர்க்காச்சு அப்படின்ற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்காது. முத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு நாள் உன்னை விட நான் கூட சம்பாதிக்கணும் அப்படின்னு வேணால் போட்டியாக எடுத்துக்கிடுவாரே தவிர, மீனா வந்து நமக்கு கீழானவ, மீனா வந்து பெண் அப்படின்னு சொல்லி எக்காரணத்துக்கு கொண்டும் அவர் யோசிக்க மாட்டார். ஸோ அதனால் அவர் என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம மீனாவோட அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவார், போய் காலையிலேயே வேலை செஞ்சு எப்படியாவது நிறையா சம்பாரிச்சிட்டு வரணும் அப்படின்னு முடிவெடுத்திருப்பாரு. ஸோ மீனாவை பொறுத்த வரைக்கும் என்னைக்காவது ஒரு ஈவெண்ட் வரும், என்னைக்காவது ஒரு ஆர்டர் வரும், அன்னைக்கு மட்டும் தான் மீனா வந்து அதிகமாக சம்பாதிப்பாங்க. மற்ற நாள்லாம் முத்து தான் எப்பயும் போல சம்பாதிக்க போறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது மீனா சொன்ன விஷயங்கள் அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு வந்து நீ என்னை விட சம்பாரிச்சிருக்க, நாளைக்கு நான் உன்னை விட கூட சம்பாதிப்பேனே அப்படின்ற மாதிரி போட்டி போட்டு எடுத்துக்கிட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இந்த விஷயத்தில் பண விஷயத்தில் வந்து பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பார்க்குற நமக்கும் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ நம்ம முத்துவோட தேடல் வந்து தொடங்கிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து வந்து நம்ம விஜயா வர்றாங்க. விஜயா வந்தோடனே விஜயா கிட்ட கேட்குறாங்க, என்ன டீ காஃபி வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதெல்லாம் வேணாம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, மதியம் சமைக்க என்ன பண்ண போற, அதான் அவருக்கு பிடிச்சதான் சமைக்கணும், உன் புருஷனுக்கு நீ என்ன சமைக்க போற அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, அதுக்கு அவங்க பதிலெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உன் புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ சமைப்பியா அப்படின்ற மாதிரி விஜயா கேட்டு அதுக்கும் ஒரு சின்ன கிராஷ் ஆகுது. அப்புறம் தான் முத்துவை பற்றி சொல்கிறாங்க, அவர் காலையிலே கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து not reachable, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஸோ அவங்களால ட்ரை பண்ணவே முடியல. சரி, இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம என்ன பண்ணலாம், ஷெட்டில் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம், ஏன்னா இவங்களுக்கு ஷெட்டு எங்கே இருக்குதுன்னு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேரம் ஷெட்டுக்கு போகிறாங்க. ஷெட்டில் போய் நம்ம முத்துவை பார்த்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லி போனால் ஷெட்லையும் முத்துவை காணும். என்னம்மா என்ன சொல்கிற, இங்கே வரவே இல்லையே, வேலை யாருக்குமே கிடையாது, வேலை இல்லைன்னா முத்து வந்து இங்கே தான் வந்திருப்பான், ஆனால் இன்றைக்கி அவன் வரவே இல்லையே, என்னம்மா வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைண்ணா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர் வந்து ஆளை காணும், அதனால தான் நான் தேடி வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா அது இங்கேயும் வரல அங்கேயும் வீட்டில் இல்லை, அப்போ எங்கே தான் போனார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. அப்போ செல்வம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அம்மா இல்லைம்மா லோகேஷ் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது லோகேஷ் வந்து ஒரு பார்ட்டி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனால அவர் பாண்டிச்சேரிக்கு கூப்பிட்டுருப்பாரு, ஒருவேளை முத்து அங்கே போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லோகேஷ் கூப்பிட்டுருக்காமா பாண்டிச்சேரிக்கு, ஒருவேளை முத்து பாண்டிச்சேரி போயிருப்பானோ அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்க, பாண்டிச்சேரிக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆகுது. அப்போது மீனா கேட்குறாங்க, பாண்டிச்சேரிக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கோயிலுக்கு அங்கே ஒரு விசேஷமான ஒரு கோவில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் பாண்டிச்சேரிக்கு எல்லாருக்கும் எதுக்கு போவாங்க அப்படின்றது எனக்கும் நல்லா தெரியும், ஸோ அதனால் என்கிட்ட நீங்கள் பொய்யெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம செல்வம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோன் பண்ண ட்ரை பண்ணுறாரு.
ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் இருக்குது. ஆமாம்மா எனக்கு சுவிட்ச் ஆஃப்னு தான் இருக்குது, டே இதை தனடா நானும் சொன்னேன் அப்படின்ற மாதிரி மீனா மனசுக்குள்ள நினச்சிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் சரிம்மா நான் வந்து யார்கிட்ட சொல்லியாவது நான் முத்து எங்கே இருக்கேன் அப்படின்ற விஷயத்த நான் கண்டுபிடிக்க சொல்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது வேலைக்கு தான் போயிருப்பான், வேலையெல்லாம் விட்டுட்டு அவன் போக போகிற ஆள் கிடையாது. நாங்களே ஷெட்டுக்கு வரல, லீவ் எதுவும் போட்டோம் அப்படின்னா ஏன்டா அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்களையே திட்டுவான். ஸோ அதனால் அந்த விஷயத்தை பற்றி நீ என்ன ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, அவன் வந்து எங்கே இருந்தாலும் நான் வந்து கூட்டு வந்துடுறேன், அதே மாதிரி நான் லோகேஷ்க்கும் ஃபோன் பண்ணி கேட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம செல்வம். மீனாவுக்கும் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை வருது, சரி எங்கே இருந்தாலும் வந்துடுவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஒருவேளை இவர் ஒரு பொறாமை தான் காரணமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கல நம்ம மீனா, நம்ம தப்பாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டோமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த தாட்குள்ளே போல, முத்து இப்படி சொன்னால் அவர் தப்பாக எடுத்துக்கிடுவாரோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே அவங்க போல. சரி, இவங்க மனசு இன்னும் குழப்பத்தில் தான் இருக்குது. முத்து எங்கே போனார், என்ன பண்ணார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது இவங்களுக்கு தெரியாத வர நிச்சயமாக இவங்களுக்கு தூக்கமே வராது. சரி, அப்படியே கட் பண்ணால் நம்ம விஜயாவை காட்டுறாங்க. விஜயா வந்து நம்ம பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி ஒரு சாமி ஃபோட்டோவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பூஜை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா புதுசாக கந்திஷ்டி படம் இருக்கு இல்லையா, நம்ம விஜயாவோட கந்திஷ்டி படம், அந்த படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம விஜயா போய் பார்க்குறாங்க. இவங்களுக்கு செம்ம ஷாக்கு. ஷாக்கானவன் டக்குன்னு வந்து அந்த சுற்றுற சாம்பிராணி ஆஃப் பண்ணிட்டு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா, இது யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவங்கள தெரியாதா, இவங்க தான் சொர்ணமுகி அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா பாரு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா கேட்க, இம்மா இவங்க வடநாட்டில் ஃபுல்லாக இவங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு, இவங்களை வச்சுருந்தோம் அப்படின்னா கண் தொல்லை இருக்காது, கண் வந்து நம்மளை யார் மேலேயும் வைக்க மாட்டாங்க நம்ம மேலே அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களை நீ பார்த்ததே கிடையாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம விஜயா. இல்லையே பார்த்தது கிடையாது, நல்லா உத்து பாரு எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம விஜயா. அதற்கு பார்வதி, இல்லை விஜயா என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை, நான் என்னைக்கு இவங்க படத்தை வந்து வாங்கி உள்ளே வச்சனோ அதுக்கப்புறம் நமக்குள்ளே இருக்கிற சண்டை கூட முடிஞ்சிருச்சுன்னா பாரு, அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் பெரிய சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை இவங்க முகத்துக்கிட்ட வச்சு காட்டுறாங்க. இப்போ பாரு இப்போவாவது அடையாளம் தெரியுதா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களுக்கு அப்போ தான் தெரியுது அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது விஜயா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கே செம்ம ஷாக்கு, என்ன விஜயா நீ சாமியா எப்போ மாறின அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கே கிட்டத்தட்ட சிரிப்பு வந்துருச்சு. ஸோ அவங்களும் சிரிக்க தான் செய்கிறாங்க. விஜயாட்ட கேட்குறாங்க, விஜயா இந்த பிரச்சனை எப்படி நடந்தது, இது என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதான் வீட்டில் ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கேனே சுருதின்னு ஒருத்தி, அவள் பார்த்த வேலை தான், ஒரு நாள் மாவு கொட்டிருச்சு, இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அவள் வச்சா ஸ்டேட்டஸில், அதை எவனோ எடுத்து அதை துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான், வடநாட்டு ஃபுல்லாக இப்போ அதுதான் ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜயா அவங்களோட ஆதங்கத்தை புலம்புறாங்க. சரி, இப்போ பார்வதி கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் ஒரு பங்களா வாங்க போகிறார் இல்லையா, சொகுசு பங்களா, கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபா பங்களாவை மூணு கோடி ரூபாய்க்கு தர்றாங்களாம். அதை நம்ம மனோஜ் வாங்குறாரு. அவங்க பக்காவாக பிளான் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு முப்பது லட்சத்தை வாங்கி சுருட்டிட்டு இங்கே வாடகை கொடுக்க வேண்டிய வாடகையை கொடுத்துட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மனோஜும் கையில் ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, இன்னும் இருபது லட்ச ரூபா லோன் போட போகிறாரா இல்லை என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அந்த முப்பது லட்ச ரூபாய் கொடுத்துட்டு உங்களுக்கு நான் ஆறு மாதம் டைம் தரேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேலன்ஸ் பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது வீடை விற்கிறவங்க சொல்லுவாங்களா? ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கிறவங்க யாராவது வீடை விற்கிறவங்க நான் வந்து நீ முப்பது லட்ச ரூபா மட்டும் நீ கொடுப்பா, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு மித்த அமௌண்ட்டை கொடு அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. மேபி ரொம்ப தெரிஞ்சவங்க வேணால் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருனே தெரியாத ஒரு ஆள் சொல்லுவாங்களா? அப்படி சொன்னாங்கன்னு நம்ம மனோஜ் ரொம்ப குஷியாக இருக்கார். எப்படியாவது இந்த பங்களா வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமாக பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அது போக இங்கே என்னென்னலாம் வரப்போகுது, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கா பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. பட் இந்த பிளான் எல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். சீக்கிரமே அவரும் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா வேறு வழி கிடையாது. ஸோ புரிஞ்சுக்கிடுவார், ஏற்றுக்கிடுவார், நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா அவங்க கதைக்கு வருவோம். அவங்க வந்து பார்வதி கிட்ட அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பெரிய பணக்காரங்களாக போகிறோம், இது வரைக்கும் இல்லாத மனோஜ் வந்து ஒரு விஷயத்த பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்ல பார்வதி கேட்குறாங்க, என்ன என்ன பண்ண போகிறான் அப்படின்னு மனோஜ் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவன் வந்து ஒரு பீச் ஹவுஸ் வாங்க போகிறான், அங்கே தான் நாங்கள் போக போகிறோம், இதுக்கப்புறம் என்னோட கிளாஸையும் நான் அங்கே தான் வச்சுக்கலான் இருக்கேன், அங்கே பார்த்தோன்னா பெரிய மொட்டை மாடி இருக்குது, அதில் கிட்டத்தட்ட ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே ஸ்டே பண்ணலாம், அங்கே ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ சீக்கிரமே இங்கே கடையை மூடிட்டு நான் அந்த ஊரில் கடையை தொடங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பார்வதிட்ட. பார்வதியை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆபத்துக்கு வந்து இவங்களுக்கு எங்கேயுமே ரூம் கிடைக்கல, பாவம் போனால் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்தம்மா ரூம் கொடுத்தா இந்தம்மாவே வந்து இந்த பத்துக்கு பத்துலாம் யார் பண்ணுவா, இவ்வளோ நாள் இங்கே தானம்மா பண்ணிக்கிட்டு இருந்த. ஸோ அந்த இடத்தையும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேலி பண்ணுறாங்க, இந்த இடத்துலலாம் மனுஷன் பண்ணுவானா, ஸோ என்னோட கிளாஸ் வந்து நான் அகாடமியாக மாற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது நம்ம ரதியும் அண்ட் தீபன் இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, என்னடா இது இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயம். ஏன்னா அவங்க வந்து இங்கே இருக்கிற வரைக்கும் நம்ம மீட் பண்ணிக்கலாம், நம்ம பேசிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த அம்மா கடையை காலி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் தீபன் வந்து அடுத்த முடிவு எடுக்கிறான். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து சும்மா விட்டோம் அப்படின்னா சரி பண்ணி வராது, நம்ம சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஏன்னா நம்ம இன்னும் ரெண்டு மாதம் தான் டைம் இருக்குது, அந்த ரெண்டு மாதத்தில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அப்பாவால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி தீபன் ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. ஸோ தீபன் அங்கிட்டு ஒரு பிளானை போட, இங்கிட்டு இந்த அம்மா ஒரு பிளானை போட, நம்ம பார்வதி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பா விஜயா வந்து நீ சொல்கிறது வந்து எல்லாம் ஓகே தான், பட் கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயம்னாலும் பண்ணு, நீ பண்ணுறது அவசர அவசரமாக பண்ணிக்கிட்டு இருக்க, ஸோ நீ இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்கிறாங்க. பட் அது எதையுமே நம்ம விஜயா கேட்க மாட்டாங்க அப்படின்றது நல்லா தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்குது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. எங்கிட்ட கட் பண்ணிங்கன்னா அண்ணாமலை வந்து நம்ம மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்னம்மா எங்கே எங்கே போனா, முத்து எதுவும் சொன்னானா, என்னாச்சு, எந்த ஒரு தகவலும் இல்லை, என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை மாமா நானும் ஃபோனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவரோட ஃபோன் வந்து ரீச்சே ஆக மாட்டேங்குது, எந்த ஒரு விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவார் மாமா, இது ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியல, அவர் பண்ணுறது எனக்கே புதுசாக இருக்குது, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா அவங்களோட மனக்குமுறல். ஏன்னா அவங்களும் மனுஷி தானே, அவங்களுக்கும் மனக்குமுறல் இருக்க தானே செய்யும். ஸோ அவங்களோட ஆதங்கத்தை நம்ம அண்ணாமலை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரிம்மா வீடு பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பான், சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன், ஃபோனு கீனு ஏதாவது ஆஃப் ஆகிருக்கும், ஸோ அதனால் நீ பெருசாக எதுவும் எடுத்துக்காத, பார்த்துக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை சொல்லிட்டு, நான் வேணால் ஃபோன் பண்ணி பார்க்குறேம்மா, நான் ஃபோன் பண்ணால் எடுக்காமலாம் இருக்க மாட்டான், நான் ஃபோன் பண்ணால் எடுத்துருவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை ஃபோன் பண்ணுறாரு. அப்போ ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. ஸோ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் பில்கேட்ஸே கூப்பிட்டாலும் சரி, ஏன் நரேந்திர மோடியே கூப்பிட்டாலும் சரி, அது சுவிட்ச் ஆஃப்னு தான் வரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் வருது அப்படின்ற மாதிரி எனக்கும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருதுமா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இதை தானமாமா நானும் சொன்னேன், எனக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருது, நான் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வரும்போது நீங்கள் பண்ணால் என்ன போகுது என்ன போகுது ரிங்காக போக போகுது அப்படின்ற மாதிரி மீனா அவங்க மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வம் ஃபோன் பண்ணுறாரு. ஏன்னா லோகேஷ் அப்படின்றவர் வந்துட்டார் போல. அவர் வந்தால் முத்து எங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கு தெரியாது, அவன் ஏன் கூட வரல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இந்த விஷயத்த செல்வம் வந்து உடனே ஃபோன் பண்ணி நம்ம மீனா கிட்ட சொல்கிறாரு, இல்லைம்மா அவன் வந்து லோகேஷ் கூட போகலையா, லோகேஷ் வந்துட்டான், ஏன்னா அவன் ஆரம்பத்திலே வந்து நான் வரலன்னு தான் சொன்னான், லோகேஷ் வந்து மொதல் தடவை கூப்பிடும்போது அவன் வரல அப்படின்னு தான் சொன்னான், ஸோ அதனால் லோகேஷ் கூடயும் போகலை, அப்போ இங்கே தான் எங்கேயாவது சவாரி தாம்மா போயிருப்பான், நீ எதுக்கும் கவலைப்படாத, அவன் எங்கே இருக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றத நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஸோ நீ அதை பற்றி நீ எதுவும் பெருசாக ஒரி பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி செல்வம் சொல்கிறாரு. மீனாவுக்கும் குழப்பம், ஏன்னா அவங்க வந்து மனசு ரொம்ப நொந்து போயிட்டாங்க, நம்ம அப்படி எதுவும் தப்பாக சொல்லிட்டோமா, என்ன நடந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா, என்ன ஏது அப்படின்றது அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஸோ எப்படியாவது இவர் எங்கே இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்றத கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் அடுத்து முயற்சி பண்ண போகிறாங்க. ஸோ கண்டுபிடிப்பாங்களா அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக முத்தெல்லாம் பெருசாக இந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்க மாட்டார். என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, நேற்று நீ என்னை விட கூட சம்பாரிச்சல, நான் இன்னைக்கு உன்னை விட ஒரு ரூபாவாவது கூட சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணேன், இந்த மாதிரி நான் முயற்சி பண்ணேன் அப்படின்னு தான் அவர் சொல்ல போறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவர் வந்து அவ்வளோ பெரிய வில்லன்லாம் கிடையாது. ஸோ இவர் வந்து இப்படி வேணால் பொறாமப்பட்டிருப்பாரே தவிர மீனா வந்து என்னை விட கூட சம்பாதிக்கிறதா அப்படின்ற மாதிரிலாம் முத்து எக்காரத்துலையும் யோசிச்சிருக்க மாட்டார் அப்படின்றதான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. ஸோ நிச்சயமாக முத்து அப்படி ஒரு விஷயத்த செய்ய மாட்டார். குழப்பத்தில் இருக்கிற மீனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதுவுமே தெரியல. சரி யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சத்யாவுக்கு ஃபோன் பண்ணி சத்யா சத்யா இந்த மாதிரி மாமாவை காணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் கேட்குறாரு, என்னக்கா அவங்க ரெண்டு பேத்துக்கு எதுவும் பஞ்சாயத்தா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை சத்யா அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, இல்லைக்கா பரவாயில்ல சொல்லு, சும்மா ரெண்டு பேத்துக்கு எதுவும் சண்டையா, நீ எதுவும் மாமா சொன்னியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம சத்யா. அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைம்மா நான் இந்த சண்டையும் போடலை அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, அப்புறம் எப்படி மாமா கோச்சிட்டு போவார், ஏன்னா உன் கூட அவர் சண்டை போட மாட்டார், நீ ஃபோன் பண்ணால் அவர் எடுக்காமலாம் இருக்க மாட்டார், ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப உங்கள் ரெண்டு பேத்துக்கு எதுவும் பிரச்சனையா பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நம்ம சத்யா கேட்க மீனா ஒரே போட போட்டாங்க, டே எங்கள் ரெண்டு பேத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுடா, அவர் ஃபோன் எடுக்கலை அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை, அவர் எங்கே போனார் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்களை சத்யா கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சத்யாவும் சரிக்கா நான் எதுவும் என்னால் முடிஞ்ச விஷயத்த பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம சத்யாவும் சொல்கிறாரு. அது போக மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பயுமே நாங்கள் ஒரு தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்காக போவோம், அவங்கக்கிட்ட வந்து போயிருக்காரா இல்லை அவங்ககிட்ட எதுவும் கேட்டால் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் பார்க்கலாம் வா சத்யா அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை கூப்பிட்டுட்டு நேராக நம்ம இந்த தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா அவங்கள பார்க்குறதுக்காக போகிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்திட்ட பார்த்து கேட்குறாங்க, அம்மா அந்த மாதிரி முத்து வந்தாரா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்னம்மா என்னாச்சு இன்னும் வீட்டுக்கு வரலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க இவங்க. ஆமாம்மா இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியாம்மா காலைல வெள்ளனை வந்தாப்புல வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இட்லி வாங்கி கொடுத்துட்டு போனாப்புல, இன்னும் வீட்டுக்கு வந்து சேரலையா, என்னம்மா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி இவங்களும் கேட்க, அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு இல்லை பாட்டி பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது, வேலைக்கு போனாரு, அவர் வீட்டுக்கு வந்திருப்பாரு, உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நானும் வந்தேன், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவன் வரட்டும் நாளைக்கு வருவான்ல, நான் திட்டுறேன், பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாமல் நீ எங்கடா போன அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக பிரச்சனை மாறிக்கிட்டே தான் இருக்குது, கூடிக்கிட்டே தான் இருக்குது. மீனாவுக்கு பிரச்சனை குறைஞ்ச பாடு இல்லை. மீனா என்ன பண்ணுவாங்க பாவம், ஏன்னா அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் என்ன டக்குன்னு வந்து ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க முத்துக்கிட்ட. அது வந்து அவருக்கு ஒரு சின்ன கிராஸ் ஆயிருச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாவது இன்னைக்கு மீனாவோட ஒரு ரூபாயாவது நம்ம கூட சம்பாரிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. உண்மையிலே நல்ல விஷயம் தான். ரெண்டு பேரும் இப்படி போட்டி போட்டு சம்பாரிச்சாங்க அப்படின்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும், அந்த குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ நம்ம முத்து சீக்கிரமே வந்தாருன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இனி இதுக்கப்புறம் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் தாங்க. நாளைக்கு எபிசோடோட கண்டென்ட் நம்ம மனோஜ் தான். ஏற்கனவே இருபத்தேழு லட்ச ரூபா மனோஜ் ஏமாறுறது எல்லாமே சும்மா மாசாக தான் ஏமாறுவார். அது ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, லேக்ஸில் தான் ஏமாறுவார். இருபத்தேழு லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம் இந்த மாதிரி மாசா ஏமாத்துறதுல ஏமாறுறதுல நம்ம மனோஜை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃப்ரெண்டு மூலியமாக வந்த ஆர்டரு நல்ல வீடு தான், ஓகே சரி, உண்மை என்ன அப்படின்றத யாருக்கிட்டையாவது கேட்டால் தெரியும், தெரிஞ்சு விசாரித்து மேபி வாங்கியிருந்திருக்கலாம் நம்ம மனோஜ். ஆனால் அதுக்கு முன்னாடி இது உண்மை என்னன்னே தெரியாமல் நான் வேணால் இப்போதைக்கு அட்வான்ஸ் போடுறேன், ஏன்னா திடீர்னு ஒரு பத்திரத்தை காமிச்சோன்னே அந்த பத்திரம் உண்மையா பொய்யா என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா களத்தில் இறங்கிட்டார் நம்ம மனோஜ். இப்போ அந்த ம வீடை மட்டும் வாங்கிட்டாருன்னா ஏற்கனவே இருபத்தேழு லட்சம், இப்போ ப்ளஸ் முப்பது லட்சம், அதை வெட்டியாக முப்பது லட்சத்துக்கு லோன் கட்டணும். ஸோ மனோஜ் ஒரு பயங்கரமான சிக்கலில் மாட்ட போகிறாரு. அவர் மட்டும் மாட்டிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மனோஜ் மாதிரி ஒரு இளிச்ச வாயனை இது வரைக்கும் யாரும் பார்க்க முடியாது. அந்த வீடை ஏமாத்துறவங்களே சொல்கிறாங்க, நம்ம எப்படி ஒரு இளிச்ச வாயனை தேடிக்கிட்டு இருந்தோமோ அந்த மாதிரி நமக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி ஒரு இளிச்சவாயன் வந்திருக்கான். நிச்சயமாக இவங்கிட்ட இருந்து நம்ம பணத்தை அடிச்சுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் போட்டாங்க. அவங்க எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். ஏன்னா முத்து மீனாவை எவ்வளோ தூரத்துக்கு இவங்க கொடுமைப்படுத்துகிறாங்களோ, பொடு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொடுமைப்படுத்துகிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறணும், இவங்க என்னென்னலாம் கொடுமைப்படுத்துகிறாங்களோ இல்லை என்னென்னலாம் டார்ச்சர் கொடுக்குறாங்களோ அது இவங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றத இவங்க புரிஞ்சுக்கிடணும். அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தில் நம்ம மனோஜ் ஏமாறணும். ஏமாந்தா தப்பு கிடையாது, ஏமாந்துட்டு போட்டும். ஏன்னா இவர் பண்ணுற சேட்டைக்கு, இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அக்கப்போருக்கு நிச்சயமாக மனோஜ் இந்த விஷயத்தில் ஏமாந்தே ஆகணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஸோ மனோஜுக்கெல்லாம் இதுக்கப்புறம் பாவம் புண்ணியம் இதெல்லாம் பார்க்குற மாதிரி ஐடியாவே கிடையாதுங்க. ஏமாந்தா ஏமாந்துட்டு போட்டும். ஏன்னா மனோஜ் பாவம் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தது. ஸோ இப்போல்லாம் அப்படி கிடையாது. மனோஜ் ஏமாந்தா நமக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பாடா இவங்களுக்கு இப்போவாவது அடி விழுகுதே அப்படின்ற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்னலாமோ சேட்டை பண்ணுறாங்க, ஆனால் இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே வர மாட்டேங்குது, அடியே விலக மாட்டேங்குது. ஸோ நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க டேய், எல்லா அக்கப்போரும் பண்ணுறது இவங்க தான். முத்து மீனா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ்டாக இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து இருக்க விட மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குறதா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் மட்டம் தட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க ரெண்டு பேரும் ரோஹிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட், இவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கிற மாதிரி தெரியல. ஸோ இதுக்கப்புறமாவது இவங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் வந்துச்சு, இவங்களுக்கும் அதை ஃபேஸ் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பயங்கரமான பிரச்சனையில் மாட்டியிருக்கிறாங்க. இதுலேருந்து எப்படி மீள போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல. ஆனால் கண்டிப்பாக இது வந்து ஒரு சீரியஸான பிரச்சனை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையவே கிடையாது. ஏன்னா இதில் வந்து ஏமாந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக மனோஜ் இதுக்கப்புறம் வீட்டில் மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க. நீ இப்படி தான் ஏமாறுவியாடா, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடையாதுங்க, முப்பது லட்ச ரூபா. ஸோ அது ஏற்கனவே வந்து அங்கிட்ட ஒரு இருபத்தேழு லட்ச ரூபா, இங்கிட்ட ஒரு முப்பது லட்ச ரூபா, இந்த மாதிரி ஏமாந்துக்கிட்டு இருந்தால் இவரை யாரும் மதிப்பா? கண்டிப்பாக யாருமே மதிக்க போகிறது கிடையாது. ஸோ ஒரு பயங்கரமான சிக்கலில் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியவங்க ஒரு சூப்பரான எபிசோடை நோக்கி போய்கிட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் இதுக்கப்புறம் நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நடக்கணும், இதுக்கப்புறமாவது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தண்டனை அப்படின்ற விஷயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்மளும் இருக்கிறோம். நிச்சயமாக கிடைச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எது எப்படியோங்க இதுக்கப்புறம் ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நடக்கணும், நடக்கணும், நடந்தே ஆகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சீக்கிரமே இதற்கான எல்லா விஷயங்களும் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், முத்து பெருசாலாம் எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா நல்லபடியாக ஒரு விஷயத்தை பண்ணணும், மீனாவோட ஒரு ரூபா கூட சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணி வந்திருக்காரு. ஸோ அதையும் சம்பாரிச்சிட்டார். மீனாவோட ஒரு ரூபா கூட சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி சம்பாதிக்கவும் செஞ்சுட்டாரு. அதை சந்தோஷமாக மீனா கிட்டே வந்து சொல்கிறாரு. ஸோ மீனா நான் உன்னோட கூட சம்பாரிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, ஏங்க நான் உங்ககிட்ட அப்படிலாம் நான் எதிர்பார்க்கலைங்க, நான் உங்ககிட்ட அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லலை, ஜஸ்ட்டு நான் சொன்னேன், எனக்கும் உங்களுக்கும் என்னங்க போட்டி அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, நானும் இதை போட்டியாலாம் எடுத்துக்கல மீனா, நீ சொன்ன உன்னை விட கூட சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ஒரு போட்டியாக எடுத்து தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. அப்போயும் மீனா திட்ட தான் சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் பண்ணது சுத்த தப்பு, நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்கள் எங்கனாலும் போயிருந்துருக்கணும், ஆனால் நீங்கள் சொல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. ஏன்னா சொல்லாமல் செஞ்சுட்டார் இல்லையா நம்ம முத்து. இதில் வந்து யாருக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மீனாக்கு தான் பிரச்சனை. அது சொல்லிட்டு நான் உன்னை விட இன்றைக்கி ஒரு ரூபா கூட சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட அது வந்து பெரிய பிரச்சனையாக பார்த்துருக்கப்படாது. ஆனால் அதை விட்டுட்டு ஒன்றுமே சொல்லாமல் இவர் பாட்டு கிளம்பி போனது தான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ எது எப்படியுங்க இதுக்கப்புறம் நம்ம முத்து இந்த மாதிரி விஷயம் பண்ணாமல் இருந்தாருன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னா மீனா கடைசி வரைக்கும் அழுதுட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் நம்ம மீனாவுக்கு இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. ஏன்னா இவங்க எல்லாருமே அதை தான் ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வரக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக இதுக்கப்புறம் முத்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்பலாம். Thank you for வாட்சிங். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.